நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அண்ணா சீரியல் அவ ஜெயிச்சா நமக்கு ஜெயில்தான். பரணியை தோற்கடிக்க கங்கணம் கட்டும் முத்துப்பாண்டி. அண்ணா சீரியலின் நேற்றைய எபிசோடில் பரணி ஓட்டு அண்ணா சீரியலின் நேற்றைய எபிசோடில் பரணி ஓட்டு சேகரிக்க தொடங்கிய நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். மதினி, நீங்களா இவ்வளவு நாளா எங்க இருந்தீங்க என்று கேட்க சவுந்தரபாண்டி தனக்கு செய்த துரோகம், ஜெயிலில் பட்ட கஷ்டம் என மொத்தத்தையும் சொல்கிறாள். அண்ணா சீரியல் அப்டேட். சூடாமணியை சந்தித்த பாக்கியம் வெளிவந்த உண்மை சவுந்தரபாண்டிக்கு நடந்த தரம்பாமல் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலில் ரத்னா உட்பட மூன்று தங்கைகளும் என் அம்மா எங்க இருக்காங்க, அவங்கள பத்தி சொல்லுங்க என்று கேட்ட நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது சூடாமணி தான் ஒரு உத்தமிதான் என்பதை ஒரு படாவது சூடாமணி தான் ஒரு உத்தமிதான் என்பதை ஒரு பாட்டாகவே படிக்க அதை கேட்டு எல்லோரும் எமோஷனல் ஆகின்றனர். அடுத்து ரூமுக்கு வந்த சண்முகமும் பரணியும் அந்த சவுந்தரபாண்டிக்கு தண்டனை வாங்கி தராமல் விடக்கூடாது என்று முடிவெடுக்கின்றனர். அதன் பிறகு அடுத்த நாள் காலையில் சூடாமணி வீட்டில் வேலைகளை பார்த்து கொண்டிருக்க அப்போது பாக்கியம் வீட்டுக்கு வர சூடாமணியை பார்த்து விடுகிறாள். மதினி, நீங்களா இவ்வளவு நாளா எங்கே இருந்தீங்க என்று கேட்க சவுந்தரபாண்டி தனக்கு செய்த துரோகம், ஜெயிலில் பட்ட கஷ்டம் என மொத்தத்தையும் சொல்கிறாள். இதனால் ஆவேசமாகும் பாக்கியம் இவ்வளவு நடந்த பிறகும் கொன்னு போட வேண்டியதுதானே என்று சொல்ல சூடாமணி அவனை கொல்லக்கூடாது, நான் பட்ட கஷ்டம் எல்லாத்தையும் அவனும் படணும், அதுக்குத்தான் அவனை விட்டு வச்சிருக்கோம் என்று சொல்கிறாள். இதைத் தொடர்ந்து பாக்கியம் வீட்டுக்கு கிளம்பி வர சவுந்தரபாண்டி உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்க பேய் பிடித்தவள் போல வந்த பாக்கியம் டேபிளில் இருந்த பொருட்களையெல்லாம் தூக்கி வீசி போடுவதோடு சட்னியை சவுந்தரபாண்டி மீது ஊற்றி ஏண்டா இப்படி பண்ண என்று பலார் பலார் என்று அரைந்து சாமியாடுகிறாள். சவுந்தரபாண்டி இவளுக்கு என்னாச்சு என்று ஒன்றும் புரியாமல் நிற்கிறார். மறுபக்கம் சூடாமணிக்கு ஆறுதல் சொல்லி ஆவேசப்படுத்துகின்றனர். சவுந்தரபாண்டிக்கு ஒருவேளை சூடாமணியை பார்த்து இருப்பாளோ என்ற சந்தேகம் எழுகிறது. இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய அதாவது சேகர் ரம்யாவுக்கு போன் செய்து என்னுடைய பையை காணவில்லை, அதில் தான் டோப்பா தாடி என சாமியார் கேட்ட பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு இருந்தேன் என்று சொல்கிறாள். மேலும் அந்த பையை இளையராஜா மாற்றி எடுத்து போய் இருக்கலாம் என்று சொன்னதும் ரம்யா பேரதிர்ச்சி அடைகிறாள். உடனே அவள் இளையராஜா வீட்டுக்கு வந்து அவனுக்கே தெரியாமல் பேக்கை தேடி பார்க்கிறாள். ஆனால் அது அங்கு இல்லை என்று தெரிகிறது. இதனை அடுத்தனை அடுத்து அவளது பயம் இன்னும் அதிகமாகிறது. அதனைத் தொடர்ந்து அபிராமியை டிஸ்சார்ஜ் செய்து வீட்டுக்கு அழைத்து வர அனைவரும் தயாராக ஆனந்த் அந்த விஷயத்தை ரம்யாவுக்கு சொல்ல போனை எடுக்கிறான். இதற்கிடையில் மீனாட்சி போனை வாங்கி விஷயத்தை சொல்கிறாள். இதனையடுத்து ரம்யா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிவர அங்கு அபிராமி இல்லை என்று தெரிந்ததும் கடுப்பாகி வீட்டுக்கு கிளம்பி வருகிறான். இங்கே அபிராமிக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்துச் செல்ல தயாராக இருக்க ரம்யா பெக்கோவை எடுத்து நான் உங்களுக்காக பரிகாரம் செய்ததால் தான் நீங்க உயிர் பிழைத்தீங்க என்று சொல்லி நல்ல பேர் சம்பாதிக்க ஸ்கெட்ச். ஆனால் அபிராமி அப்படியெல்லாம் இல்லை, நான் கோமாவில் இருந்தபோது தீபா பாடிய பாட்டு என் காதில் கேட்டது என்று சொல்கிறாள். ரம்யா அது எப்படி உங்களுக்கு கேட்கும் என்று கேள்வி கேட்டால் உடனே அபிராமி அந்த அபிராமி அந்த பாட்டை பாடி காட்ட கார்த்திக் தீபா இதே பாட்டைத்தான் கோயிலில் பாடினாள் என்று சொல்கிறாள். மேலும் இவங்க செய்தது பரிகாரமே இல்லை, அந்த சாமியார் போலிச்சாமியார் என்ற உண்மையை உடைக்கிறாள். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.